ஆற்றலின் இடி முழக்கத்தை தொடர்ந்து கேட்போம். இயேசு லாசரே வெளியே வா என்று சொன்னபோது கடவுளின் வல்லமை ஏற்கனவே அழுகிக் கொண்டிருந்த லாசருவின் உடலை உயிருள்ளதாக மாற்றியது. இத்தகைய வல்லமையைத்தான் கடவுள் தன் மீது நம்பிக்கை வைப்பவர்களுக்கு தருகிறார். கடவுளின் வல்லமை நம்புபவர்களின் வல்லமையாய் இருக்கிறது. கடவுள் வலிமை மிக்க தம் ஆற்றலை செயல்படுத்தி இறந்த அவரை உயிர்த்தெழச் செய்து விண்ணுலகில் தனது வலப்பக்கத்தில் அமர்த்தினார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 20வது இறை திருவசனம். சில நேரங்களில் வல்லமை பரிசுத்தமாக்கும், வேறு சில நேரங்களில் புத்துணர்ச்சியை தரும், பலப்படுத்தும். இது கடவுளுக்கு உரியது. இந்த இயற்கைக்கு மேற்பட்ட வல்லமை மட்பாண்டத்தில் உள்ள புதையலை போன்றது. வல்லமை மிகப்பெரிய அற்புதம் என்று கடவுளின் மனிதர் ஒருவர் கூறுகிறார். பலமுறை இந்த உலகத்திலே நடக்கும் காரியங்களை பொறுத்து கொள்ளாமல் பேசுகிற சாதாரண சொற்களும் கூட சில மனிதர்களை வாளை போல் ஊடுருவி மனம் மாற வைக்கிறது. அபிஷேகத்தினால் பெரிய நுகத்தடிகள் முறிக்கப்படுகிறது. மலைகளைப் போன்ற தடைகள் நீங்குகிறது. நோய்கள் பேய்கள் ஓடுகின்றன. அபிஷேகம் உங்கள் வாழ்வில் கடந்து வரும்போது உங்களை கட்டி வைத்திருக்கிற எந்த காரியத்தையும் அது அழித்துவிடும். அபிஷேகம் என்ற வார்த்தையின் பொருள் என்ன? எபிரேயத்தின் மசாக் என்ற பதம் அபிஷேகம் என்ற வார்த்தைக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதன் பொருள் என்னவென்றால் எண்ணெயினால் தேய் அல்லது ஒட்டும் தன்மையுள்ள ஒரு பொருளினால் பூசு என்பதாகும். அபிஷேகம் என்பது ஒருவர் தெய்வீக வல்லமையோடு விளங்க தூய ஆவியின் பிரசன்னத்தையும் வல்லமையையும் ஒட்ட வைப்பதாகும். தேனை போல அவரின் பிரசன்னம் நம்மேல் ஒட்டிக்கொள்ளும். கடவுளின் வல்லமையை எளிதில் புரிந்து கொள்ளலாம். நம் உடல் முழுவதும் பரவி செல்வதை உணர முடியும். இயேசு தன் உடலில் இருந்து வல்லமை வெளியேறியதை உணர்ந்ததைப் போல நாம் கடவுளின் வல்லமையை உணர முடியும். அபிஷேகத்திலே நாம் நிலைத்திருக்கும் போது வல்லமையும் மின்னலை போன்ற மின்சாரத்தை தேக்கி வைக்கப்பட்டிருக்கும். அது கடந்து செல்லும்போது வாழ்வை கொடுக்கும். நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுளுக்கே திருச்சபையில் கிறிஸ்து இயேசு வழியாக தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் மாட்சி உரித்தாக்குக. ஆமன். தொடர்வோமா நண்பர்களே?